கும்பராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல சனி வக்ரகதியிலிருந்து அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. இந்த வக்ரகதி காலத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய சாப்பாடு டைம்ல வந்து நிறைய, அதாவது நிறைய சாப்பிடாம உங்களுடைய டயட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். ஃபுட் கண்ட்ரோல் இருந்தா மட்டும்தான் உங்களுடைய உடம்பு சரியா இருக்கும். உடல் நலத்துல அதிக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா உடனே மருத்துவர்கிட்ட சென்று ஆலோசனை பெற்று அவர்கள் மூலமாக கொடுக்கப்படக்கூடிய மருந்துகளை நீங்க வாங்கி சாப்பிடணும். எக்ஸ்ட்ரா வந்து வேற எங்கேயும் மருந்து வாங்கி சாப்பிடாதீங்க. அதே போல நீங்க யாருக்காவது பணம் கொடுக்கணும்னா நீங்களே உங்களுடைய மத்தவங்களை நம்பி பணத்தை கொடுத்து விடாதீங்க. நீங்களே சென்று நேரடியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க உருவாக்கி கொள்ளுங்கள். பணம் விஷயங்கள் பொறுத்த வரைக்கும், சாப்பாடு விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் நீங்களே வந்து அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறது தான். அதே போல மாணவர்கள் இந்த மாதம் நல்லா படிப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் சோம்பல், இந்த குளிர்காலம் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பனிக்காலத்துல எந்திரிக்க முடியாத தொந்தரவுகள், உடல்நல தொந்தரவுகள்லாம் காட்டும் கண்டிப்பாக. அப்ப இதையெல்லாம் நீங்க வந்து ஆஹ் வெல்லணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க நல்லா சுடு சுடுன்னு தண்ணி, சூடா தண்ணியை வச்சு நல்லா சுட சுட தண்ணியை ஊத்தி குளிச்சுட்டு அதன் பிறகு உட்கார்ந்து படிங்க. கண்டிப்பா பிரிஸ்கா நல்ல உற்சாகமான மனநிலை உங்களுக்கு ஏற்படும். அப்ப வெது வெதுப்பான தண்ணீர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தூண்டி விடும், உங்களுடைய நரம்புகளை தூண்டி விடும். அப்போ கண்டிப்பா உங்களுடைய படிப்பு அப்படிங்கிறது கவனச்சிதறல்கள் இல்லாம நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதே போல வெளிநாடு தொடர்புடைய தொழில்கள்ல வேலையில இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இருந்தாலும் பொருளாதார தடை அப்படிங்கிறது சிறு சிறு தடைகள் வர மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். வேலை இல்லாதவங்க இந்த மாதம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல அடுத்த புத்தாண்டும் உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். புத்தாண்டுல நீங்க ஒரு புதிய வேலை வாய்ப்புல நீங்க ஈடுபட்டுருவீங்க. அதற்கான வேலைகள் இந்த மாதமே உங்களுக்கு நடக்கும். அதே போல சுபகாரிய நிகழ்ச்சிகள் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுறது, குழந்தைகளுக்காக நீங்க சுப செலவுகள் பண்றது, குழந்தைகளுக்காக நீங்க பயணம் போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பா இந்த மாதம் நடக்கும். அப்ப எல்லா டைம்லயுமே நீங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள்கிட்ட அதிக கண்டிப்போட நடந்துக்காம அவங்ககிட்ட ஃப்ரீயா ஹாப்பியா பேசுங்க, ஜாலியா பேசி அவங்களோட பொழுது கழிங்க. அவங்களுக்கு தேவையானதை நீங்களே செஞ்சு கொடுங்க. உங்க கையாலேயே நீங்க அவங்களுக்கு ஊட்டி விடும் போதும், உங்க கையால உங்களுக்கு அவங்களுக்கு நீங்க ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்கும் போதும், உதவி செய்யும் போதும் அவங்க மனம் மகிழ்வாங்க.
அப்போ அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. குழந்தைகள் வந்து அதனால உங்ககிட்ட பிரியமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான். அதே போல தந்தையா இருக்கும் தாயா இருந்தாலும் உடல் நலத்துல அதிக கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கு நீங்க தகுந்த டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் அவங்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை, மருத்துவ ஆலோசனை பெற்று அவங்களுக்கு வேணுங்கிற உதவியை நீங்க செஞ்சு கொடுங்க. இந்த மாதம் உங்களுக்குரிய கடமை அப்படிங்கிறது அதுதான். அப்புறம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வர்த்தகம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். வெளிநாடு வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயங்களுக்காக நீங்க வெளியூர் செல்லக்கூடிய, பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் அமையும். மேற்கொண்டு பாத்தீங்கன்னா ஆறுல ஆஹ் குரு இருந்து இப்ப ஐந்துல வக்ரமாக இருப்பாரு. அப்புறம் இந்த வக்ரகதி காலத்துல நீங்க வந்து மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள்னால உங்களுக்கு ஒரு சுப செலவுகள் உண்டாகும். இந்த பூர்வீக சொத்துக்கள் அல்லது உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம் விஷயம், உங்களுடைய ஆசைப்பட்ட விஷயங்களுக்காக நீங்க நிறைய செலவு பண்ணுவீங்க. சுபகாரியங்களுக்காக நீங்க செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்களோட குழந்தைகளுக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய மைண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்பா இருக்கும். அப்ப உங்களுக்கு வந்து நிறைய பதட்டங்கள், குழப்பங்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்க சீராக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு ட்ரிப் போகணும். ஜாலியா ஒரு ட்ரிப்பு, இன்ப சுற்றுலா, அல்லது ஒரு ஆஹ் ஒரு ட்ரிப்பு மாதிரி, ஒரு பிக்னிக் மாதிரி போற மாதிரி, அல்லது ஒரு சினிமாவுக்கு, ஒரு பார்க்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்க குழந்தைகளோட குடும்பத்தோட நீங்க மகிழும் போது இந்த டிஸ்டர்பன்ஸ்ல இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. மன அழுத்தம், இந்த மன அழுத்தம் தான் அதிக நோயை கொடுக்கும். அப்ப அந்த மன அழுத்தத்துல இருந்து விடுபடணும் அப்படின்னா உங்க மைண்டை நீங்க டைவர்ட் பண்ணணும். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள், சினிமாவுக்கு போறது, பார்க்குக்கு போறது, ஒரு மாலுக்கு போறது, குழந்தைகளோட ஜாலியா இருக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய கவனத்தை கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய உடலும் மனதும் ஜாலியாக இருக்கும், மனது இனிமையாக இருக்கும். ஒரு ஆஹ் ஒரு உடம்பு தூக்கிட்டு நடக்கிறதே பெரிய விஷயமாக இருக்கிற மாதிரி ஒரு மன பாரம் குறையும், உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். அப்ப இந்த விஷயத்துல நீங்க கண்டிப்பா கவனமாக இருங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயமே நடக்கும். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை போய் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா மன தைரியம் உருவாகும். உங்களுடைய எண்ணங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா ஆஞ்சநேயரோட ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லி சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய செயல் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய காரியம் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். சுபகாரியங்கள்லாம் தடை இல்லாம நீங்க செய்வீங்க. உங்களுடைய பண வரவு இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். ஒரு புதிய மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், இதை மாதிரியான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இந்த மாதம் உங்களுடைய திறமை அனைத்தும் பளிச்சிடக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்ப அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களை திறமைய நீங்க வெளிக்கொணருவீங்க. திறமைக்குரிய பாராட்டுகளும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உழைப்புக்கேத்த ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் சீராக இருக்கும். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அருமையான மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி.